தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் துவங்கியுள்ள இரத்த தான அமைப்பு இரண்டு குழந்தைகளை தத்தெடுத்து வாழ்நாள் முழுவதும் இரத்த தானம் வழங்க உள்ள 12 மாணவர்கள். தமிழகத்தில் சாலை விபத்துக்கள், பிரசவம் மற்றும் அறுவை சிகிச்சையின் போது இரத்தம் தேவைப்படும். அரிதாக இருக்கக்கூடிய இரத்த வகையை இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கல்வி பயின்று வரும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சார்பில் உதிரம் உயர்த்துவோம் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். இந்த அமைப்பின் மூலம் மாணவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் ஆகியோரிடமிருந்து இரத்தங்களை பெற்று தேவைப்படுபவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பொதுமக்கள் மத்தியில் இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் பாடல் எழுதி இசையமைத்து உருவாக்கிய விழிப்புணர்வு பாடல் வெளியீட்டு விழா மற்றும் 100க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. பொதுமக்கள் மத்தியில் இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பொதுமக்கள் இரத்த தானம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். தலாய்சிமா என்ற அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகள் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றன. அவர்களுக்கு மாதத்திற்கு ஒருமுறை இரத்தம் வழங்க வேண்டும். இதனை அடுத்து 12 மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இரண்டு குழந்தைகளையும் தத்தெடுத்து உள்ளனர். இவர்கள் இரண்டு குழந்தைகளுக்கும் ஒவ்வொருவரும் மாதம் மாற்றி மாற்றி இரத்தம் வழங்க உள்ளனர் என தெரிவித்தனர். 5 வருடம் கழித்து அடுத்து வரக்கூடிய முதலாம் ஆண்டு மாணவர்கள் மூலம் தொடர்ந்து குழந்தைகளுக்கு இரத்த தானம் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
தாய்ப்பால் ரத்தமாக வீதியில ஓடுச்சு, ஊரு நின்னு பார்த்துச்சு, யாரு முன்ன வர வேணான்னு தள்ளி நின்னு பேசுச்சு. உயிரை காக்க சொல்லி நாம ஸ்டேட்டஸ் தான் வைக்கிறோம், ரத்தம் கேட்டு வந்தாக்கா அல்ப சாக்கு சொல்லுறோம். பாட்டன் கதைய சொல்லி வளர்த்த காலம் மலை ஏறட்டும், ரத்தம் கொடுக்க சொல்லி சொல்லி சோறு கூட ஊட்டுறோம். ஒத்த உசுர பெத்து போட துடி துடியா துடிக்கிறா, கண் முழிக்க தவிக்கிறா. கல் மனசோ கரைஞ்சிடும் கண்ணெதிர பார்த்துட்டா. ஒரு பாவம் அறியாத பச்சை மண்ணு தானுங்க, இதயம் துடிக்க ஏங்குது. டாக்டர் பட்டம் தேவையில்லை, 10 நிமிஷம் போதுங்க. புகை புடிச்சு உடம்பழிச்சவ நெஞ்ச நிமித்தி நடக்கிறா. பாவம் அறியா சிறு பிள்ளை கேன்சரில் தவிக்குது, கையேந்தி நிக்குது, உயிர் பிச்சை கேக்குது. ஊரை காக்க எல்லையில ரத்தம் தானே சிந்துறா, உசுர காக்க ரத்தம் தானம் மறுப்போமா? ஊரு ஊர கடவுளை தான் தேடி தேடி ஓடுறா, காக்க வந்த குலசாமியா நீயும் வர மாட்டியா? பூவோட சேர்ந்தாதான் நாறு கூட மணக்குது, உங்க ஊரை மாத்துங்க, ரத்தம் தார முன் வாருங்க, உசுர காக்க வாருங்க.